ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று காலையிலே உனக்கு ஒரு நல்ல செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து இருக்கின்றேன் தங்கமே. நீதான் வேண்டும் என்று ஓர் உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. எல்லா உறவுகளையும் எதிர்த்து தவிர்த்து விட்டு நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னுடைய உயிரான உன் துணை உன்னை தேடி வரப்போகின்றார். இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே முக்கியமில்லை, என் துணை என்னுடன் இருந்தாலே போதும், நான் அனைத்தையும் சாதித்து விடுவேன் என்று நினைத்து கொண்டே ஓர் உன்னதமான உறவு ஒன்று உன்னிடம் வரப்போகின்றது தங்கமே. உனக்கு இது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் அந்த சந்தோஷ செய்தியை உன்னிடம் சொல்லவே நான் வந்துவிட்டேன். நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்து உள்ளாயோ அந்த ஓர் உறவு தான் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. இத்தனை நாட்களாக ஏதேதையோ மனதில் நினைத்து கொண்டு எவ்வளவோ யோசனைக்குள் நீ சென்று விட்டாய். ஆனால் இவை அனைத்தும் இப்பொழுது தலைகீழாக மாறப் போகின்றது தங்கமே. நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ, இந்த உறவிடம் நாம் இருந்தால் என் மனம் சந்தோஷமாக இருக்கும் என்று என்னிடம் சொன்னாயோ, அப்பேற்பட்ட ஓர் உறவு நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கை அவ்வாறு இருக்காது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். இந்த உறவு உன்னிடம் வந்துவிட்டால் அனைத்து மகிழ்ச்சியும் உன்னை தேடி வந்துவிடும். உன் உயிரான உறவு, நீ நேசித்து மதித்த உன் உறவு தான் உன்னை தேடி இப்பொழுது வர காத்து கொண்டு இருக்கின்றது. தயாராக இரு தங்கமே, அவரை மனதார ஏற்றுக்கொள். அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சியாகவே நடக்கப் போகின்றது. ஏனென்றால் நான் உன்னை பார்த்து நல்லது மட்டும்தான் செய்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.